எல்லாம் இன்பமயம். விண்ணளந்த மன்னவனும் வினை தீர்க்கும் நாயகனும் விதி எழுதிய தேவனும் நமக்கு கண்முன்னே தோன்றுவார்களா? முயற்சிகள் பல செய்வோம். பக்தி என்ற பெயரிலே நாம் கொண்டாடுவோம். ஆனாலும் அவர்களது திருவடியை தரிசிக்க முடியாமல் தவித்து நிற்போம். கண்டோர்கள் பாடினார்கள், அதை அறிந்தோர்கள் விவரத்துச் சொன்னார்கள். ஆனால் இரண்டுமே இப்பொழுது நமக்கு எட்டா கனியாக போய்விட்டதல்லவா? இறை வழிபாடு என்பது நிர்பந்தப்படுத்தினால், கட்டுப்படுத்தினால் அதை கடைபிடிக்க முடியாமல் போய்விடுகிறது. அதனாலே தான் இந்து தர்மத்திலே உனக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் இறைவனை மறவாது துதி என்று சொன்னார்கள். இதையே தான் நாமும் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும். நம் சந்ததியர்களுக்கு பக்தியோடு பரவசத்தையும் ஊட்ட வேண்டும். செய்வதற்கு நாம் முயற்சிப்போமா? எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம்.